ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை மதியானம் 1 மணி போலயே சூப்பராக வெத்தலை தீபமெல்லாம் வந்து போட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சுங்க. வெற்றிகரமாக 29வது நாள் வந்து மூவ் ஆயிடுச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு மனசு ஏதோ வந்து கொஞ்சம் நெருடலாகவே இருந்துச்சுங்க. என்னென்னே தெரில, கொஞ்சம் டயர்டாகவும் ஃபீல் ஆன மாதிரி இருந்துச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சோடனேயே பூவெல்லாம் வந்து கட்டவே இல்லைங்க. சரி எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஜாதி முல்லைப்பூ தனியாக மல்லிகைப்பூ தனியாக எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு திரும்பறக்குள்ளே டபேல்னு ஒரு சத்தம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து பாட்டில் வந்து போட்டு உடச்சிட்டாரு. அப்போவே நினச்சேன் ஏதோ நடக்க போகுதுன்னு நினச்சி, கண்டிப்பாக இதுதான் வந்து நினைக்கவே இல்லைங்க. பாட்டில் வந்து உடஞ்சி வச்சு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சுங்க. வீட்டில் கண்ணாடி பாட்டில் உடஞ்சா ஏதோ நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு ரோஸ் எல்லாம் எடுத்து வேறு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நமக்கு ஏதாவது மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா ஏதாவது நடக்குன்னு வந்து தோணுங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துகிட்டே தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு சுட சுட சாதம், தக்காளி ரசம், அது கூடவே பார்த்துட்டிங்க அப்படின்னா பூண்டு குழம்பு தாங்க வச்சுருந்தேன். மண் சட்டியில் வந்து வச்சுருந்தாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து இருந்துச்சு. லஞ்செல்லாம் வந்து முடிச்சுட்டு கம்பெனிக்கு வந்து போயிட்டேங்க. குமரன் வந்து ஸ்கூலுக்கு போனோடனே வந்து வந்திருந்தான். அவனோட ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ் தான், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு வந்து பார்த்தாச்சுங்க. கம்பெனி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறக்குள்ளேயே ஹஸ்பண்ட் வந்து நான் போய் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் ஒயிட் கலர் குருமா வந்து வைக்கிறேன்னு சொல்லி வச்சுருந்தாருங்க. கிச்சன் ஃபுல்லாக நார் அடிச்சிட்டாரு. இது க்ளீன் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் வந்து வேணுங்க. தேஜஸ்க்கு வந்து உடம்பு சரியில்லை, நைட்டு ஃபுல்லாக தூங்கவே விட.